Taste Daily. Taste the Daily.
திருமிகு ராஜேஸ்வரி பிரியா, இப்போ மக்கள் வரி பணத்தில் சுய விளம்பரம் பண்ணுறாங்க அப்படின்றதுக்கு இன்னைக்கு நீதிமன்றம் வந்து ஒரு பெரிய தடை விதிச்சிருக்கு. இது வந்து நீதிமன்றம் திமுகவுக்கு பாடம் புகட்டி இருக்கு அப்படின்னு எடுத்துக்கலாமா?
கண்டிப்பாக இது பாடம் தான். முதல்ல வந்து மாநிலங்களவை உறுப்பினர் முன்னாள் அமைச்சர் திரு CV Shanmugam அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா இது நிறைய மக்களுடைய குரல். என்ன இது எல்லா திட்டத்துக்கும் என்னமோ அவங்க பணத்துல வைக்கிற மாதிரி இப்படி பேர் வைக்கிறாங்களே அப்படிங்கிறது வந்து நிறைய நடுநிலையாக சிந்திக்கக்கூடிய பல பேருடைய ஒரு எண்ணங்கள் தான். அதை வந்து இந்த வழக்கு மூலமாக நீதிமன்றம் வாயிலாக இதை தீர்ப்பை வாங்கியிருக்காங்க. உண்மையாகவே சொல்லணும்னா இப்ப வந்து உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்னு சொல்ற இடத்துல அவங்க அப்பா அவர்களுடைய கருணாநிதி அவர்களுடைய படம், அந்த திட்டத்தின் விளம்பரத்துல அவங்க கருணாநிதி அவர்களுடைய புகைப்படம் அதுல இருக்கு. எங்கேயாவது ஒரு அடிப்படை ஒரு லாஜிக் இருக்காதுல்ல. நீங்க என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? மக்களுடைய வரி பணத்துல அரசாங்கத்தோட பணத்துல எடுத்து ஒரு சுய விளம்பரம் தேடுவது போல நீங்க உங்க அப்பா படத்தை போட்டு, அவர் முதல்வராகவே முன்னாள் முதல்வராகவே இருந்தாலும் நீங்க அரசுடைய திட்டத்துல போட முடியுமா? உங்க கட்சி சார்பா நீங்க என்னென்ன திட்டம் வகுக்கிறீங்க, என்ன நீ எதுல வேணாலும் யார் படத்தை வேணாலும் போட்டுக்கலாம், அது உங்களுடைய உரிமை, நீங்க போடுறதுக்கு உரிமை இருக்கு. இந்த உங்களுடன் ஸ்டாலின் அப்படிங்கிற திட்டத்துல உங்க பேரையும் வச்சு உங்க குடும்பத்தோட நபர்களோட முகத்தையும் வச்சு இது எல்லாமே மக்கள் பார்த்து பொறுக்க முடியாம இருந்தோம். இன்னைக்கு வந்திருக்க தீர்ப்பு உண்மையாகவே மகிழ்ச்சியை கொடுக்கிறது தான் நான் சொல்லுவேன். இதுல பாத்தீங்கன்னா சென்ற ஆண்டு 2023ல
இல்ல, முருகையன் சாருமே உங்களுக்கு மட்டும் இல்ல, முருகையன் சாருக்குமே அது ரொம்ப மகிழ்ச்சியா தான் இருக்கு அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க.
இப்ப முருகையன் சார் வந்து என்னன்னா, அவர் வந்து கூட்டணியில வந்து நமக்கும் வந்து ஒரு அதிகாரத்துல பங்கு வேணுங்கிறதுனால ரொம்ப வெறுப்போட பேசுறாரு. இது ஒட்டுமொத்த காங்கிரஸ் காரங்களோட வெறுப்பா நான் நினைச்சுக்கிறேன்.
இல்லை, உண்மைதான், உண்மைதான்.
வாழ்த்துக்கள் சார் உங்களுக்கு, நீங்க ஏற்ற திட்டத்துக்கு. சரி, அது இருக்கட்டும்.
உண்மைதான் அப்படின்றத ஒத்துக்கிட்டாங்க.
இப்ப வந்து
உண்மைதான், நான் ஒத்துக்கிட்டாங்க.
2023ல அதான் நான் சொல்லிடுறேன். இப்ப நீதிமன்றம் இன்றைக்கு இல்லைங்க, 2023ல வரிசையா வாரம் வாரம் சகோதரி அவர்கள் சொன்னது போல டெய்லி ஒரு குட்டு வாங்குறது ஒரு வேலையா இருக்கு திமுகவுக்கு. அது இருக்கட்டும். நான் 2023ல ஒரு விஷயத்தை நினைவுபடுத்துறேன். அது என்னன்னா, பாமக சார்பில் ஒரு மது விலக்கு பேரணி நடத்தணும்னு அனுமதி கேட்கும் போது அனுமதி மறுக்கப்பட்டது. அப்ப அவங்க நீதிமன்றத்தை நாடும் போது அந்த நீதிபதி என்ன சொல்றாங்கன்னா, நீங்க வந்து காவல்துறையை உங்களுடைய ஏஜென்சியாக செயல்படுத்த வைக்கிறீங்கன்னு ஒரு குட்டு வைக்குது. இது எதுக்காக நான் சொல்றேன்னா, இந்த இடத்துல இருந்து ஆரம்பிக்குது. உயர் நீதிமன்றம் தொடர்ச்சியாக நீதிபதிகள் வந்து கொடுக்கப்பட்ட தீர்ப்புங்கிறது இந்த ஆட்சியுடைய நிலையை எடுத்து சொல்லுது போல. அன்னைக்கு அவங்க கேட்டாங்க காவல்துறை ஏஜென்சியா பயன்படுத்துறீங்கன்னு. இன்னைக்கு வரைக்குமே காவல்துறையோட செயல்பாடு சரியில்லாம லாக்அப் மரணங்கள் 74 வருடங்களுக்கு மேல சந்திக்கப்பட்டு இன்னைக்கு தமிழ்நாட்டுல மிகப்பெரிய ஒரு சோகமான சூழ்நிலை நிலவிக்கிட்டு இருக்கு. அதெல்லாமே வந்துட்டு இருக்கிறத நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இப்ப என்னன்னா திமுக
இல்ல, இத்தனை தடவை நீதிமன்றங்கள்ல குட்டு வாங்குறாங்க அப்படின்றது நாச்சியாள் மேம் சொன்ன மாதிரி நீதிபதி வழக்கறிஞர்கள் சரியில்லை அப்படின்றத பார்க்க முடியுமா, இல்ல நிர்வாகத்தோட ஒரு தோல்வி அப்படின்னு எடுத்துக்கலாமா?
நிர்வாகத்தோட தோல்விதான். அதாவது திமுகவோட ஆட்சிக்கு கெட்ட பேர் வந்துட்டுங்க, முழுவதுமாக கெட்ட பேர். நீங்க பட்டி தொட்டி எங்க போனாலுமே இந்த ஆட்சிக்கு கெட்ட பேர் வந்தது தெரிஞ்சோன்னு அந்த பேரை மாத்துறதுக்காக உங்க பேரை வச்சு திட்டம் வச்சு அது நல்ல பேரா மாறணும் உங்களுக்கு யாரோ ஒரு ஐடியா கொடுத்துருக்காங்க பாருங்க, அவங்களை கண்டுபிடிக்கணும். நாங்கெல்லாம் எப்படியாவது இந்த பேரை மாத்தணும்னா நாம திடீர் திடீர்னு நலன் காக்கும் ஸ்டாலின், அதான் நிறைய இதெல்லாம் வந்து யாரோ கொடுத்த ஒரு ஐடியாவின் அடிப்படையில அவர் வந்து இதுல இறங்கியிருக்காரு. இந்த கெட்ட பேரை மாற்றுவதற்கு உங்கள் பெயரை சரியா இருக்கும்.
இல்ல, இன்னைக்கு இப்படி ஒரு தீர்ப்பு வந்திருக்கு இல்லையா? நாளைக்கு நீங்க சொன்ன அந்த நலன் காக்கும் ஸ்டாலின் அப்படின்ற திட்டத்தை நாளைக்கு அறிமுகப்படுத்துறதுக்காக ரெடியா இருக்கிறாங்க. நாளைக்கு என்ன பண்ணுவாங்க?
அந்த நீதிமன்றத்தோட தீர்ப்பை ஏற்று பெயரை நீக்கணும். ஏன்னா இது உச்ச நீதிமன்றத்துல கொடுக்கப்பட்ட தீர்ப்பின் அடிப்படையில பார்த்தாலுமே அரசியல் கட்சியுடைய தலைவர் மற்றும் படங்கள் அரசியல் முத்திரை இது இருக்கக்கூடாது அப்படிங்கிறது அடிப்படை விதி. இந்த விதிகளுக்கு நீங்க புறம்பாக நடந்தீங்கன்னா அது நீங்க சட்டத்தை மதிக்காதது போல. இப்ப நீங்களே சட்டத்தை எந்த இடத்துலயுமே மதிக்கலைங்கிறது எங்களுக்கு தெரியும். ஆனா அது இன்னமும் நீங்க ஸ்ட்ராங்கா நாங்க கோர்ட்டு சொல்றதை கூட கேட்க மாட்டோம் அப்படின்னு சொன்னா அதற்கான அடுத்த நடவடிக்கையை கண்டிப்பாக வழக்கு ரீதியாக அதிமுக கண்டிப்பாக தொடரும்னு நான் நினைக்கிறேன். அதை பார்க்கலாம். இன்னொரு விஷயம் என்னன்னா 10,000
இப்ப இது வந்து இந்த திட்டங்கள்லாம் கொண்டு வந்தது அப்படின்றது 2026 தேர்தலை நோக்கி தான் இல்லையா? இப்போ ஓடிபி வாங்குறதுக்கு ஒரு தடை, இப்போ பேரை பயன்படுத்துறதுக்கு ஒரு தடை அப்படின்றதெல்லாம் 2026 தேர்தல் பிரச்சாரத்துக்கு ஒரு பின்னடைவாக இருக்குமா திமுகவுக்கு?
கண்டிப்பா அது பின்னடைவு தாங்க. முதல்ல நீங்க வந்து மக்கள் வந்து முன்பு போல இல்லை, அதை நீங்க புரிஞ்சுக்கணும். இப்ப மகளிருக்கு 1000 ரூபாய் கொடுக்கறதுக்கு கலைஞர் திட்டம் அதுக்கு பேரு கலைஞர் திட்டம் தானே அந்த திட்டத்தோட பேரு. சரி, அந்த பெயர் திட்டத்தோடய சொல்றேன். அதுல என்ன சொன்னாங்க? அனைத்து மகளிருக்கும் சொன்னாங்க, கடைசியா கொடுக்கல. இப்ப தேர்தல் நெருங்கும் போது என்ன சொல்றாங்க? இந்த முகாம்கள்ல கொண்டு வந்து நீங்க விண்ணப்பிக்கலாம், பெண்கள்லாம் யாராருக்கு வரலையோ விண்ணப்பிக்கலாம்னு சொல்றாங்க. 10,000 முகாம்கள்ல அந்த விண்ணப்பங்களை வாங்குறதுக்கு தயார் செஞ்சிருக்காங்க. ஆனா அதுக்காக ஒதுக்கப்பட்ட நிதி இருக்குல்ல, அதுக்காக ஒதுக்கப்பட்ட நிதி ஏற்கனவே ஒதுக்குனது 13,800 கோடி. இப்ப ஒதுக்கப்பட்டிருக்க நிதி அதை விட 7 கோடி தான் அதிகமா இருக்கு. அப்ப 7 கோடி அதிகமா இருந்தா வெறும் 5,833 பெண்களுக்கு மட்டும்தான் 1000 ரூபாய் நீங்க கொடுக்க முடியும். ஆனால் 10,000 முகாம்கள்ல பெண்களை ஏமாற்றி எப்படியாவது வாக்குகளை வாங்க வேண்டும் என்பதற்காக இந்த திட்டத்தின் மூலமாக நீங்க மக்களை ரீச் பண்ணி அவங்களை ஏமாற்றி இது என்ன பண்ணுவாங்க, நவம்பர் கடைசி வரைக்குமே என்ன பண்ணுவாங்க, விண்ணப்பம் வாங்கிட்டு இருக்கோம், அப்புறமா பொங்கல் வந்துரும். அப்ப என்ன பண்ணிடுவாங்க, இந்த ஆட்சி முடிகிற வரைக்கும்
இல்ல, இப்ப பெண்கள்லாம் என்ன கேக்குறாங்க, இத்தனை வருஷமா கொடுக்காம இருந்த அந்த தொகையெல்லாம் சேர்த்து கொடுங்க அப்படின்ல கேக்குறாங்க.
அத சேர்த்து கொடுங்கன்னு கேக்குறாங்க. அது அதாவது நம்ம மக்களை பத்தி உங்களுக்கு தெரியும், சேர்த்து கொடுங்கன்னு கேக்குறாங்க. ஆனாலும் அவங்க கொடுக்கிறதா இப்ப செய்யற வேலை மிகவும் மோசமான ஏமாற்று வேலை. நான் குறிப்பிடுறது என்னன்னா, நீங்க 7 கோடி ரூபாய் மட்டுமே ஒதுக்கிட்டு இன்னும் இருக்கக்கூடிய 1 கோடி பெண்களுக்கு நாங்க கொடுக்க போறோம்னு சொல்றீங்கல்ல, இது வந்து வாக்குக்காக நீங்க எப்படி வந்து 2021 தேர்தல்ல பொய் வாக்குறுதிகளை கொடுத்து எல்லா துறை சார்ந்தவர்களையும், அரசு துறை சார்ந்தவர்கள்ல இருந்து பெண்கள்ல இருந்து மாணவர்கள்ல இருந்து எல்லாரையுமே ஏமாற்றி, விவசாயிகள்ல இருந்து ஒரு துறை விடாம அனைவரையும் ஏமாற்றி எப்படி நீங்க வாக்குகளை வாங்குனீங்களோ அதே மாதிரியான ஒரு யுக்தியை இப்போதும் பயன்படுத்தலாம்னு நினைக்கிறீங்க அப்படிங்கிறது மக்களுக்கு வெட்ட வெளிச்சமாக தெரிகிறதுங்கிறத நாங்க வெளிப்படுத்த விரும்புறேன். உங்க விளம்பரம் நீங்க உங்க பேர்ல வச்சாலும், இன்னும் நீங்க எத்தனை உங்க பேர்ல வச்சுக்கிட்டாலுமே திட்டம் எடுபடாது. உங்களுடைய சதி திட்டம் மக்களுக்கு தெரிஞ்சிடுச்சு. இதற்கு மேல உங்களோட பொய்யான விஷயத்தை எல்லாம் நம்புறதுக்கு யாருமே தயாரா இல்லை. அதற்குதான் நான் விளக்கமா சொன்னேன், ஒதுக்கி இருக்க நிதியே இவ்வளவுதான், இதை எப்படி கொடுப்பீங்கன்னு இதை பார்க்கக்கூடிய பெண்களுக்கு சொல்றேன். ஏன்னா பெண்கள் எல்லாருமே என்ன நினைச்சிட்டு இருப்பாங்க, சரி நம்ம போய் விண்ணப்பிச்சா போதும் வந்துரும், வெயிட் பண்ணலாம், அதுக்காக நம்ம ஓட்டு போடலாம் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனா அது நடக்காதுங்கிறதான் நான் இப்ப இங்க கூற வரேன். இந்த பெயர் வச்சு இது மாதிரியான சட்டத்திற்கு புறம்பாக இது மாதிரியான வேலைகளை பார்ப்பது வந்து இதுக்கு மேல திமுக செய்யக்கூடாதுன்னு நினைக்கிறோம். இதற்கு மேலையும் செய்வாங்க அப்படின்னா அதற்கு மக்களே பாடம் புகட்டுவாங்க.
செய்யாம இருப்பாங்களா?
அதாவது சட்டத்தை மதிப்பவர்களா தான் இருப்பாங்க. திமுக நார்மலா அவங்க மதிக்கிறது இல்லதான். அடுத்து நீதிமன்றம் தான் அடுத்தடுத்து அடுத்த ஸ்டெப்புக்கு மூவ் ஆகி போவாங்க.
இல்ல
என்னன்னா இதை விட வெளிப்படையா சொல்ல முடியாது. நீதிபதி தெளிவா உங்களுக்கு வந்து என்ன சொல்றாங்கன்னா, இந்த தீர்ப்பு வேற, இந்த தீர்ப்பு வேற. உச்ச நீதிமன்றத்துல கொடுக்கப்பட்ட தீர்ப்புக்கும் இப்ப நீங்க கேட்கறதுக்கும் வித்தியாசம் இருக்கு. அந்த வித்தியாசத்தை உணருங்கள், அதற்கு இது முரணா இருக்கு அப்படிங்கறத அடிப்படையில தான் இந்த பெயர் வைக்க கூடாது அப்படின்னா வந்து இது ஒரு சுய சாதனை கிடையாது, இது ஒரு தனி மனிதனோட சாதனை கிடையாது. இது நான் சொல்லல, உயர் நீதிமன்றம் சொல்லுது. ஒரு தனி மனித சாதனையாக இருந்தா நீங்க உங்க பேரை போட்டுக்கலாம். இது அரசுடைய திட்டம். அரசுடைய திட்டத்திற்கு உங்களுடைய பெயரையோ உங்களுடைய கட்சியோட முத்திரையோ உங்க முன்னாள் தலைவர்களோட அரசியல் தலைவர்களோட புகைப்படங்களையோ பயன்படுத்துறதுங்கிறது கூடாது அப்படிங்கிறத சொல்றாங்க.
இல்ல, இப்படி தன்னை முன்னிறுத்திக்க வேண்டிய அவசியம் முதலமைச்சருக்கு எங்க இருந்து வந்துச்சு?
இதுதான், இத மக்களும் புரிஞ்சுக்கணும். நான் தான் சொல்லிட்டேனே, பேர் ஃபுல்லா டேமேஜ் ஆயிட்டு எல்லா பக்கமும் மக்கள் வந்து எடுத்தெறிஞ்சு பேச ஆரம்பிச்சுட்டாங்க. நாமளே நேரா பார்த்தோம், அந்த வெள்ளம்லாம் வந்தப்பெல்லாம் மக்கள் எப்படி ஸ்டாலின் தான் வர்றாரு, விடியல் தர போறாருங்கிறத எப்படி கேலி செய்து பாடல்கள்லாம் பாடினாங்கிறதெல்லாம் நாம பார்த்தோம். அப்படி இருக்கும்போது இன்றைக்கு அந்த நிலை இன்னும் கொஞ்சம் கொஞ்சமா மோசமாகி இன்னைக்கு வந்து எல்லா இடங்களிலுமே கெட்ட பேர் அதிகமாயிட்டு. இந்த கெட்ட பேர் அப்படிங்கிறத அவர்களால மாத்தவே முடியாது. இவர்கள் வந்து இன்னைக்கு சட்ட ஒழுங்கு சீர்குலைந்து இன்னைக்கு இந்த கொலைகள்லாம் நடக்கிறத பார்க்கும்போது ரொம்பவே வேதனையா இருக்கு. தினம் தினம் எத்தனை கொலைகள் நடக்குது. நீங்க சமூக நீதி மாடல்னு சொன்னீங்க. இந்த சமூக நீதி மாடல்ல நம்ம ஒரு தாயாக இருந்து பார்க்கும் போதெல்லாம் இந்த சாதி வெறி கொலைகள்லாம் நடக்கிறத பார்க்கவே முடியலங்க. உண்மையாகவே இதுக்கெல்லாம் நீங்க வந்து தனி சட்டம் அமைக்கல, இதற்காக நீங்க போராடல. உண்மையா நல்ல ஆட்சி செஞ்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த விளம்பரம் தேவையில்லை. இந்த மக்கள் உங்களுக்கு வாக்களித்து கொடுத்த வாய்ப்பினை இந்த 4 ஆண்டுகள் நீங்க சரியாக பயன்படுத்தி இருந்தால் இன்னைக்கு நலம் காக்கும் ஸ்டாலினு, உங்களுடன் ஸ்டாலினு, இதெல்லாம் தேவையே இல்லை.
இல்ல, நீங்க சொல்ற மாதிரி 4.5 ஆண்டுகள் எதுவுமே செய்யாம இப்படி விளம்பரங்களால மட்டும் மக்களை கவர்ந்துட முடியுமா?
முடியாது, முடியாது, கண்டிப்பா முடியாது. ஏன்னா மக்கள் உள்ளத்திலிருந்து புலம்ப ஆரம்பிச்ச காலகட்டம் இது. நீங்க இதற்கு மேல வந்து அவங்க மனசுல ஏற்பட்டிருக்க புண்ணை வந்து உங்களால இந்த திட்டங்களை போட்டு நீங்க ஆத்தவே முடியாது. அந்த டைம்ல முடிஞ்சுட்டு, அதற்கான காலம் எல்லாம் முடிஞ்சுட்டு, உங்களுக்கு கொடுத்தாங்கல்ல வாய்ப்பு, உங்களை நம்பி வாக்களிச்சாங்கல்ல, அந்த வாக்களித்தவர்களுக்கு நீங்க ஏமாற்றத்தை கொடுத்துட்டீங்க. அந்த ஏமாற்றத்தை இனிமே எப்படியும் நீங்க சரி செய்வதற்கு என்ன முயற்சி எடுத்தாலும் இந்த 6-7 மாதத்துக்குள்ள உங்களால மாற்ற முடியாது. இது வந்து உங்களோட நீங்க ஏற்கனவே இந்த 4 ஆண்டுகள்ல மக்களுக்கு செய்த நல்ல திட்டங்களை சரியான முறையில நிர்வாக திறமையோட செயல்படுத்திக்கிட்டு இருக்கிறோம் என்று சொல்லக்கூடிய காலகட்டம் இது. இந்த காலகட்டத்துல போய் புதுசா திட்டங்களை போடுறதுங்கிறது
இல்ல, நீங்க தான் இப்படி சொல்றீங்க. திமுகவினர் என்ன சொல்றாங்க? மக்களுக்கு நாங்க நிறைய பண்ணியிருக்கிறோம், மக்கள் வந்து எங்களை தலையில தூக்கி வச்சு மகிழ்ச்சியா இருக்கிறாங்க, அதெல்லாம் கெடுக்கிறதுக்காக தான் இப்படி ஒரு வழக்கை போட்டு பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு திமுகவினர் சொல்றாங்க.
அதை அவங்க வாதிடலாம், அது அவங்களோட உரிமை. அவங்க கோர்ட்டுக்கு அவங்க நீதிமன்றத்துல அவங்க என்ன வாதாடினாங்கிறது நம்ம பாக்குறோம். ஆனா இன்னைக்கு வந்து நீதிபதி அவர்கள் சொன்னது தானே தீர்ப்பு. நான் ஏற்கனவே குறிப்பிட்டதுபடி எது வந்து சரியான முறையில நீங்க ஃபாலோ பண்ணி பண்ணணுங்கிறத நீதிமன்றம் சொல்லுது.
பேசலாம்,
நீங்க எப்போதுமே வந்து தனி காட்டுற சர்வாதிகார முறையில நீங்க நடந்துக்கணும்னு நினைக்கிற அரசு அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியும். எல்லா இடங்களிலுமே சர்வாதிகாரம் தான் நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க திமுக.
பேசலாம், தொடர்ந்து பேசலாம். சர்வாதிகார போக்கோட நடக்கிறாங்களா, நீதிமன்றத்தோட தீர்ப்பை மதிக்கிறாங்களா அப்படின்றத சிறிய இடைவேளை எடுத்துக்கலாம்.
இல்லம்மா, நீங்களே சொல்லியிருக்கீங்க. நீங்க
ராஜேஸ்வரி பிரியா, உங்க இறுதி கருத்து சுருக்கமா சொல்லிடுங்க.
உங்களுக்கு அவ்வளவுக்கு அதிகமான விளம்பரம் தேவைப்படுகிறதுனா, அதாவது எப்படா திறக்குன்னு பல இடங்கள்ல காத்திருக்கக்கூடிய ஒரு கூட்டம், 24 மணி நேரமும் கள்ள சந்தையில வியாபாரம் ஆகக்கூடிய ஒரு கடை ஒண்ணு இருக்கு, டாஸ்மாக்னு ஒரு கடை இருக்கு. அந்த கடையில உங்களுடைய புகைப்படங்களை நீங்க மாட்டி கூட விளம்பரம் தேடிக்கலாம். நீங்க இது மாதிரி திட்டங்களுக்கு எல்லாம் வைக்கிறது அது நல்ல ப்ரொமோஷன். நிறைய அதிக பேர் இன்னைக்கு கோயம்புத்தூர்ல
அதுவும் தப்பு மேடம். இல்ல இல்ல இல்ல, நீங்க அந்த உரிமையை கொடுக்காதீங்க. நீங்க மதுக்கடையில் கூட அந்த பெயரை மாட்டுவது தவறு, சட்டப்படி குற்றம், கவர்மெண்ட்
இல்ல முதலமைச்சர்
இது அவங்க நேரம், அவங்க பதில் சொல்லிட்டோம், நேரம் இல்லை.
கிடையாது.
நீங்க பேசுங்க.
நான் கேலியாக சொல்றேன், உங்களுக்கு அந்த அளவுக்கு விளம்பரம் தேவைப்படுகிறது. அதாவது பூக்கடைக்கு விளம்பரம் தேவை இல்லைங்க, விலை போகாத பொருளுக்கு தான் விளம்பரம் தேவை. இனிமே இந்த திமுக அப்படிங்கிறது விலை போகாத ஒரு பொருளாக மாறிவிட்டதுங்கிறதுக்காக நான் சொல்ல வர்றேன். நான் அது வந்து கேலிக்காக சொல்றேன். ஏன்னா உங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது இந்த துறையில தானே அதிகமாக வளர்ச்சி பெற்று அதிக அளவுல வருமானம் ஈட்டி இருக்கீங்கன்னா அது வந்து மதுவால ஏற்பட்ட வருமானம் தானே. அதன் அடிப்படையில படிப்படியாக மூடுன்னு சொன்னீங்கல்ல, அதெல்லாம் மூடல. கனிமொழி அவர்கள் அதிகமான இளம் விதவைகள் இங்கதான் இருக்காங்கன்னு வருத்தப்பட்டாங்க. அதை பத்தி அவங்க எந்த சிந்தனையுமோ எந்த பேச்சுமோ, யாராவது பேட்டி எடுக்க வந்தா கூட அந்த இடத்தை விட்டு எப்படி ஓடுறதுன்ற திட்டத்தை தான் அவங்க தீட்டுறாங்களே தவிர எப்படி குறைக்கிறது, எப்படி மக்களை காப்பாற்றுவது அப்படிங்கிற எந்த திட்டமும் அவர்களிடம் இல்லை. மக்களை காப்பாற்ற வேண்டும் அப்படிங்கிற திட்டம் இல்லாததுனாலதான் இன்னைக்கு அவர்களுடைய பெயரை வைத்து விளம்பரம் தேடி ஒரு எப்படியாவது மக்கள்கிட்ட வந்து நம்ம ஏமாற்றி வாக்குகளை வாங்க வேண்டும் நினைக்கிறாங்க. இந்த பெண்கள் மிக தெளிவா இருக்காங்க, தெள்ள தெளிவா இருக்காங்க. நீங்க சொல்லக்கூடிய இந்த ரெண்டு திட்டங்களை வச்சு பெண்கள் வாக்கு கிடைக்கும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அது வந்து மிகப்பெரிய ஒரு அறிவிலித்தனமா தான் இருக்குங்கிறத நான் பதிவிட விரும்புறேன்.
நன்றி, கருத்துக்கு நன்றி. மக்களை ஏமாற்றி திட்டங்களை மட்டும் கொடுத்து மக்களை ஏமாற்றலாம் அப்படின்னு நினைக்கிறேன்னு சொல்லியிருக்கீங்க. இந்த திட்டங்களுக்கான பெயர்கள் மாற்றப்படுதா இல்லை நாளைக்கு அறிவிக்க போகிற திட்டத்தை என்ன பண்ண போறாங்க அப்படின்றத தொடர்ந்து பார்க்கலாம்.